Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
இப்போ பிரபுகாந்தி, ஒரு இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் நடைமுறை சாத்தியமா? இப்படி ஒரு வழிகாட்டு நெறிமுறை செய்ய வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கு.
சார், கொரோனாவோட வாழ கற்றுக்குங்க அப்படின்னு ஒரு 4 வருஷத்துக்கு மேலே சொன்ன மாதிரி இனிமேல் சேஃப்டி இன்ஜினியரிங் ப்ராக்டிசஸ்லாம் வந்து காலத்தின் கட்டாயம் அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு பொதுக்கூட்டம் போகிறாங்க, இப்போ கரூர் வந்து விஜய் பார்க்கணும்னு ஆசையோடு தான் போவாங்க, யாரும் சாவுன்னு நினச்சி போகல. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கேஸ் ஹிஸ்ட்ரியே யாருமே எதிர்பாராத ஒரு ஹிஸ்ட்ரி. ஸோ அப்படின்ற போது இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ரோட் ஷோவே பேன் பண்ணணும்னு சொல்ல வரேன். ரோட் ஷோ எதுக்கு? ரோட் ஷோ தேவையே இல்லையே. இன்க்ளூசிவ் ஆஃப் பிரைம் மினிஸ்டர் எல்லாருக்குமே தான் சொல்கிறோம், ரோட் ஷோவே வேணாம். Road show is not a necessary, first point. Second point, மக்கள் மத்தியில் நான் ஒன்றும் பாதுகாப்பு இல்லாதனால தேவையில்லைன்னு சொல்லுவார்.
இல்லை தேவையில்லையா? அது பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும்
ஏன்னா அது அவருக்கும் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லுவார்.
வர்ற தலைவர்களுக்கும்.
பிரைம் மினிஸ்டருக்கும் பாதுகாப்பு இல்லை. இப்போ இந்த தமிழ்நாட்டில் ராஜீவ்காந்திக்கு அப்படி தான் நடந்தது பார்த்து, அது ரோட் ஷோனில் ஒரு கூட்டத்தில் வரைச்சா ஒரு மாலை போட வரைச்சே ஃபில்டரிங் எல்லாமே நடக்குது. ஸோ இது வந்து தேவையில்லை. இது தவிர்க்க முடியுமா கரெக்டாக கண்டிப்பாக தவிர்க்க முடியும். இன்னொன்று, இப்போ எல்லாமே ஊடகம், அதாவது டிஜிட்டல் ஆகிடுச்சு, சோஷியல் மீடியா ஆகிடுச்சு. ஒரு விஷயத்த போய் சித்தாந்தங்களை போய் சேர்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்துடுச்சு. ஸோ அப்படின்ற போது அழகாக எடுத்துகிட்டு போகலாம். எதுக்கு ரோட் ஷோ அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறோன்னா, ரோட் ஷோவால் தான் கூட்ட நெரிசல் எல்லாமே ஏற்படுறதுக்கு எல்லா காரணமும் அதுதான் மூல காரணம். ஒன்று ஒன்று, நீங்கள் கேஸ் ஹிஸ்ட்ரி வந்து இந்த ஸ்டாம்பேடு கூட்ட நெரிசல்லாம் நீங்கள் அனலிசிஸ் ஒரு 25 வருஷமாக அனலிசிஸ் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா, கூட்டம் நடந்து முடிஞ்சு கலைஞ்சி போகிற டைமில் தான் நடக்கும். இப்போ கரூர் இன்சிடெண்ட்டு, இப்போ மெரினா பீச்சில் நடந்த அந்த வான் சாகசத்தில் இறந்தது. ஏன்னா ஒரு க்ரௌடு மொபிலைசேஷன் மாபு வந்து டிஃப்ரெண்ட் ஆஃப் டைமில் வந்து மொபிலைசேஷன் ஆவாங்க. ஆனால் விலகி போகிற டைமில் எல்லாருமே ஒரே டைமில் வெளியே போகிறதுனால தான் பெரிய விஷயம். இல்லை ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள் இந்த கைட்லைன்ஸில் ஒன்றும் கொஞ்சம் ஆட் பண்ண விஷயம்னு சொல்ல வரேன். பர்மிஷன் வாங்குறச்ச emergency evacuation plan, emergency mitigation plan அப்படிலாம் வந்து எங்கேயுமே இல்லை. அதுதான் நான் இவ்வளோ நடந்தும் சொல்ல வரேன். இப்போது விஜய்க்கு அந்த இடத்துல அலோவ் பண்ணாங்க, அந்த இன்சிடென்ட் பண்ணுற இடம் அந்த இடம் கொடுக்கவே கூடாது. ஓப்பன் கிரவுண்டில் தான் கொடுக்கணும். எமர்ஜென்சி எஸ்கேப் ரூட்டுனா அந்த எஸ்கேப் ரூட்டில் எந்த இடர்பாடுகளும் எதுவுமே வைக்கக்கூடாது.
இல்லை தமிழக வெற்றி கழகம் மட்டும் இல்லை, பல அரசியல் கட்சிகள் ஒதுக்குப்புறமாக மாநாடு நடத்துவாங்க. ஆனால் இது போன்ற பொதுக்கூட்டங்களில் கூட்டம் கூடுற இடத்துல தானே கேட்குறாங்க. அதுதான் நிறைய சாலைகள் சந்திப்பு, நிறைய மக்கள் நடமாட்டம் இருக்கிற பகுதியில் தான் வேணும் அப்படின்னு அவங்களும் கேட்குறாங்கல்ல. அப்போ அந்த கட்சிகளும் அதை தங்களுடைய சுய பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு தேவை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு.
சுயப்பிரது அது சார். இப்போ கொரோனா போது எப்படி மாஸ்க் இல்லாமல் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அது எப்படி ஒரு பிபின்றது பர்சனல் ப்ரொடெக்டிவ் எக்யூப்மெண்ட், இதெல்லாம் இல்லாமல் வெளியே வரக்கூடாது, ஒரு லைஃப் ஸ்டைல் வர மாதிரி இது ஒரு பாடம். இது பாடம் கற்றுக்கிட்டாச்சு. திருப்பி திருப்பி இந்த விஷயத்தை அலோவ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். இது நல்ல விஷயம். நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, ஈவன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு இந்த மாதிரி எமர்ஜென்சி எவாக்குவேஷன் பிளான்னா என்ன, டிசைன் எப்படி போகணும்னு தெரியல. இப்போ அதுதான் பெரிய பிரச்சனை. ஏன்னா மக்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் அரசாங்கத்துக்கு, அதுதான் முதலாய கட்டாயம். அப்போது
இப்போ அந்த வகையில் இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கணும், உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து கூட்டியிருக்காங்க. போன்ற ஒரு வரைவை வெளியிட்டிருக்காங்கல்ல, அது நிறைய குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம அது குறித்து அடுத்து விரிவாக பார்க்கலாம். தேசிய பேரிடர் மேலாண்மை அமைப்பு 2014 ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்துருக்கு. இப்போது அதே போல் குஜராத்தில் உத்தரப்பிரதேச அரசும் இதுக்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை முன்னாடியே கொடுத்துருக்காங்க. குஜராத்தில் பேராசிரியர் குறிப்பிட்டது போல் மாநில பேரிடர் மேலிருந்து பயிற்சியெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. பஞ்சாப்லேயும் அதே போல் தான் ஜம்மு காஷ்மீர், இந்த ஒரு சில மாநிலங்கள் மட்டும்தான் இதுக்கு முன்னேற்பாடுகளாக முன்மாதிரியாக இருக்கிறாங்க. இப்போ கர்நாடகத்தில் கூட அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்து எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு இப்போ ஆய்வுக்குழுவுக்கு போயிருக்கிற சூழலில் இங்கேயுமே எதிர்க்கட்சிகள் மட்டுமல்ல, ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுமே இங்கே எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை, யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் வழக்கு போட்டாங்கிறதுக்காக இப்படி ஒரு கொண்டு வர வேண்டிய தேவையில்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இதில் இந்த வரைவில் இன்னும் சில திருத்தங்கள் மேம்படுத்தணுமா, இல்லை அதை அப்படியே ஏற்றுக்கலாமா? இங்கே கூட்டணி கட்சிகள், அதாவது ஆளும் கூட்டணி கட்சிகள் இல்லை அரசியல் கட்சிகள் முன்வைக்கிற இந்த எதிர்ப்பு என்பது சரியா?
சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சேஃப்டி லா பற்றி ஒன்று சொல்கிறேன். இப்போ டிவிகே கட்சி வந்து அந்த கட்சி கூட்டம் ஏற்பட்டதால், விஜய் கூட்டத்தால் ஏற்பட்ட காண வந்த கூட்டத்தால் ஏற்பட்ட ஒரு 40க்கும் மேற்பட்ட மரணம், இதுதான் பாயிண்ட். இதுதான் கேஸ் ஹிஸ்ட்ரி, சரிங்களா? இந்த கேஸ் ஹிஸ்ட்ரிக்கு safety engineering point of view என்ன சொல்லுதுன்னா, ஒரு கட்சி ஏற்பாடு பண்ணி அந்த கட்சி கூட்டத்தில் எது நடந்தாலும் கட்சி தலைவருக்கும் கட்சியே தான் சாரும். இதுதான் பாயிண்ட். இதில் இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க,
காவல்துறைக்கு பொறுப்பு இல்லையா சார்? மாநில அரசுக்கும்?
மெயின் ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க தான் ஃபிக்ஸ் ஆகுது.
ஓ,
அவங்க தான் ஏ விக்டிம் சொல்லுவாங்க. அரசாங்கம் எல்லாத்துக்குமே பொறுப்பு இருக்குது. அரசாங்கமும் 20 லட்சம் 10 லட்சம் கொடுத்தாங்க, விஜய் 20 லட்சம் கொடுத்தாங்க இறந்தவங்களுக்கு எல்லாமே. இதில் ஒரு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈடு இல்லை, ஒரு ஆறுதல், ஓகேங்களா?
அது அந்த உயிர்களுக்கு ஈடு இல்லை, ஏதோ ஒரு ஆறுதல்.
இதில் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன வருதுன்னா, 10 லட்ச ரூபாய் வந்து அரசாங்க நிதி வரி கட்டுற பணத்தை விஜய் இந்த விஷயத்துக்கு, ஏன்னா இராணுவத்தில் போய் வேலை செஞ்சு சுதந்திர போராட்ட இப்போ விவசாயி கூட மின்னல் தாக்கி இறந்தாங்க, அவங்களாம் வெறும் 5 லட்சம் தான் கொடுத்தாங்க சொல்ல வரேன். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ பெர்ஸ்பெக்டிவில் தப்பு. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இனி வருங்காலங்களில் இந்த மாதிரி கூட்டம் சேர்ந்து யாராவது இறந்தாங்கன்னா கட்சி தான் கொடுக்கணுமே தவிர அரசாங்கம் கொடுக்கக்கூடாது. அதான் ரூல்ஸ். ஏன்னா அவங்க போய் இப்போ ரயில் விபத்து நடக்குது, ரோடு ஆக்சிடென்ட் நடக்குது, பேரிடர்களை மழை வெள்ளத்தால் பாதிக்கப்படுறாங்க, அது வேறு. இது ஒரு கூட்டத்தில் போய் கூட்ட நெரிசலில் சிக்கி இறக்குறதுன்றது வந்து இதனால் ஒன்றும் பெருசாக நடக்க போகிறதில்ல. இதுதான் பாயிண்ட். அடுத்து
இல்லை, சில கட்சிகளுடைய மாநாட்டுக்கு வந்துட்டு போய் விபத்தில் சிக்கி இறக்குறதோ இல்லை மாநாட்டில் சில பேர் மயக்கம் அடைந்ததெல்லாம் அந்த கட்சி தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய அளவில் 41 பேர் இறந்துருக்காங்கிறது நாட்டை உலுக்கிய ஒன்று. அந்த கட்சிக்கு பொறுப்பு இருக்கிற அதே சூழலில் அரசும் காவல்துறையும் பொறுப்பு இருக்குது. அரசு அந்த குடும்பங்களுக்கு ஒரு ஆறுதலாக அந்த நிதியை முதல்ல அறிவிச்சுது.
சார், இப்போது விபத்து நடந்துச்சு சார். இப்போ 40 உயிர் திருப்பி வருமானு கேட்டால் வராது, ஓகேங்களா? ஆனால் இதுலேருந்து கற்றுன பாடம் என்ன? திருப்பி இதே மாதிரி விபத்து ஃப்யூச்சரில் நடக்காமல் தடுக்கணும், அதானே முக்கியம். திருப்பி ஒரு துர் மரணம் விஜயும் ஏற்க மாட்டார், ஸ்டாலினும் ஏற்றுக்க மாட்டார், எடப்பாடி பழனிசாமியும் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறோம்.
எந்த தனி
இப்போ திருப்பி திருப்பி ஒரு விஷயம் இந்த கைட்லைனில் எஸ்ஓபியில் 4-5 விஷயம் நான் பார்த்தேன். 100 பேருக்கு ஒரு தன்னார்வலர் அமைக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையிலே நல்ல ரேஷியோ. நான் என்னோடய டெக்னிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு 100 லேபர் வேலை செய்கிறாங்கன்னா ஒரு சேஃப்டி இன்ஜினியர் போடுங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் தன்னார்வலர்னு ஒருத்தர் சொல்கிறாரு. வாலண்டியர்னா யாரோ ஒருத்தர் போய் வாலண்டியர் போடுவீங்களா? அதுதான் சொல்ல வரேன். அப்போது எல்லா கட்சியிலையும் இது மாதிரி வாலண்டியர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுங்க. ட்ரைனிங் எப்படி கொடுக்கணும்னா, ஃபஸ்ட் எய்டர் எப்படி பண்ணணும், ஃபஸ்ட் எய்ட் எப்படி பண்ணணும், மயக்கச்சி விழுந்தாங்கன்னா அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணி எப்படி எவாக்குவேட் பண்ணி ஆம்புலன்ஸில் எப்படி ஏற்றுறது. இப்போ திடீர்னு ஒரு இடத்துல எலக்ட்ரிக்கல் ஷாக் ஆகிடுச்சு, அப்போ அதை எப்படி எடுத்துகிட்டு போகிறது. இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20,000 பேர் 30,000 பேர் கூடுற இடத்துல டப்பான்னு ஒரு பட்டாசு வெடிக்குது, ஒரு பாம்பு வெடிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டால் கூட பேனிக் ஆகிடும், பதட்டமாகும். அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணலாம். ஸோ ஒன்று ஒன்றுக்கும் ஒரு கேஸ் ஸ்டடி அனாலிசிஸ் இருக்குது. இதான் சொல்கிறேன், எமர்ஜென்சி எவாக்குவேஷன் பிளான் அது இருக்கணும். அதான் எஸ்கேப் ரூட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த எஸ்கேப் ரூட்டு எல்லா இடத்துலையும் இருந்ததுன்னா 40 உயிர் போகிற இடத்துல 2-3 உயிரோடு தவிர்த்துருக்கலாம் நான் சொல்லுவேன். இதுக்கு பேர் தான் லாஸ் ப்ரிவென்ஷன் டெக்னிக். விபத்து நடக்காமல் இருக்குமா? இப்போ ரெண்டு விஷயம், ஒரு விபத்து நடந்தோடனே ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. ஒன்று மனித இழப்பு, ஒன்று அந்த பொருள் இழப்பு, damage, material loss. Material loss எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, விலை மதிப்பற்ற உயிர் அது போகக்கூடாது. அதுக்கு என்ன? அப்போ இந்த மாதிரி கூட்ட நெரிசல் நடக்காமல் தடுக்கணும்னா
முதல்ல வருமுன் காக்கணும், வர்றதுன்னா சேதத்தை குறைக்கணும், ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கணும்.
ஆமாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஹேண்டில் பண்ணும் அனைத்து உயிரிழப்பும் தவிர்க்க முடியும்னு சொல்ல வரேன். ஈவன் நான் சீரியஸாக சொல்கிறேன், டிவிக்காவோட விக்கிரவாண்டி இதில் கூட நான் பேட்டி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ப்ராப்ளம் நடக்கும் நம்ம அப்போவே வார்ன் பண்ணணும்.
ஏன்னா அவங்கள்ட்ட ஒரு திட்டமிடல் இல்லை, ஒழுங்கு இல்லை, கட்டுப்பாடு இல்லைன்னு.
திட்டமிடல. நான் டிஎஸ்பி கூட சொல்கிறேன், ஈவன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ கரூர் போட்டிங்களே, அது ப்ளூ பிரிண்ட் இருக்கா? இந்த கேள்வி ஏன் சிபிஐலேருந்து யாரும் கேட்க மாட்டேங்குதுன்னு நான் கேட்குறேன். ஒரு எமர்ஜென்சி எவாக்குவேஷன் பிளான்னு ஒன்று இருக்கா? ட்ரோனு பறக்க விட்டாங்க, எல்லாரும் பார்த்தோம், நம்மளும் லைவில் பார்த்தோம். சுற்றி மனித தலை தான் இருக்குது, தடுக்கி விழுந்தால் கூட எடுத்துன்னு போகிறதுக்கு எதுவுமே இல்லை. அப்போ அந்த மாதிரி இடத்துக்கு ஏன் அலோவ் பண்ணுறீங்கன்னா என்னோடய கேள்வியே திருப்பி.
இல்லை, அதில் இந்த வரைவில் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. 2 மணி நேரத்திற்கு மேலே மக்களை காக்க வைக்கிறதுலேருந்து தவிர்க்கணும், 3 மணி நேரத்துக்குள்ளே நிகழ்ச்சியில் முடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த கரூர் துயரத்திற்கு பிறகான படிப்பினையிலிருந்து கொண்டு வந்த வரையறைன்னு வரைவுன்னு எடுத்துக்கலாமா அதை?
சரி, இதெல்லாம் சரி, இதெல்லாம் உண்மையிலே வரவேற்கத்தக்கது. மோர் ப்ரொஃபஷனலிசம், அதுதான் சொல்ல வரேன். திருப்பி திருப்பி, ஏன்னா இனிமேல் தொடர்ச்சி எலெக்ஷன் நடக்க போகுது. இப்போ எல்லா இடத்துலையும் இப்போ எப்படின்னா பர்மிட் சிஸ்டம் மாதிரி கொடுத்துருவாங்க. இந்த செக்லிஸ்ட் கொடுத்து இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான். அப்போது நான் என்ன சொன்னேன், இந்த விஷயங்களை ஏதாவது ஒன்று வயலேஷன் பண்ணாங்கன்னா, அதாவது பண்ணலன்னா திருப்பி கூட்டத்துக்கு அவங்க அலோவ் பண்ணக்கூடாது.
ம்.
அப்படி ஒரு சிஸ்டம் வரணும். கட்சி அங்கீகாரம் ரத்து பண்ணுற அளவுக்கு கூட போகணும்னு சொல்ல வரேன். அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். உங்களால் இந்த கூட்டத்தை மேனேஜ் பண்ண முடியலன்னா உங்ககிட்ட அரசாங்கம் வந்துச்சுன்னா அரசாங்கத்தை எப்படி மேனேஜ் பண்ணுவீங்கன்னா என்னோடய கேள்வி. உங்களை நம்பி வராங்க, இவ்வளோ பார்க்கணும், அவன் உயிரோடு போகல. அப்போது உங்களால் ஒரு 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 30,000 பேரை எப்படி ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணும் அப்படின்னு பண்ணும்போது உங்களால் எப்படி ஒரு 3 கோடி கோடி 4 கோடி மக்களை எப்படி நிர்வாகம் பண்ணுவீங்கன்னு தான் என்னோடய கேள்வி.
சரி. காந்தி நிறைவு கருத்து சுருக்கமா இப்போ என்ன?
சார், இப்போது இந்த மாதிரி ஸ்டாச்சுட்டரி ரிக்குவயர்மெண்ட் சட்டத்திட்டங்களில் இந்த குரூப் இன்சூரன்ஸ் மாதிரி கான்ட்ராக்டர் ஆர் ரிஸ்க் பாலிசி மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான குரூப் இன்சூரன்ஸு கம்பல்சரி போடணும். ஒன்று ஒன்று சார் சொன்ன மாதிரி வீண் ஆடம்பரம், அலங்கார பொருட்களை கவனம் செலுத்தாமல் இந்த மாதிரி விஷயங்களை பண்ண நான் திருப்பி சொல்கிறேன். ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கெலாம் இந்த மாதிரி emergency mock drill, emergency evacuation plan, இந்த ப்ளூ பிரிண்ட்டை வந்து கம்பல்சரி பொது அணியில் எல்லாருக்கும் தெரியணும். எல்லா இடத்துலையும் இப்போ எப்படி ஏர்போர்ட்டெல்லாம் போனால் இது இப்போ ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் இருக்கும், அதுமாதிரி ஒரு எமர்ஜென்சி ஆச்சுன்னா எவாக்குவேஷன் ஆகி எப்படி போகணுன்ற ஒரு நெடுமுறை இருக்கும்.
நன்றி
அதுதான் திருப்பி சொல்கிறேன், ஸ்கூல் பாடத்திட்டங்களை சேஃப்டி இன்ஜினியரிங் கொண்டு வாங்க, உயிரை காப்பாற்றுற விஷயம்.
நன்றி நன்றி நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.